இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இப்போ இஸ்ராயலின் வழித்தோன்றல்கள் நிராகரிக்க முனைந்து விட்டதை ஈசா உணர்ந்த கொண்ட போது அல்லாவின் வழியில் எனக்கு உதவி புரிவோர் யார் என வினவினார். அப்போ ஈசா நபி அந்த பணிக்காக கூப்பிடுறார். ஈசா நபியோடைய பணி மிகப்பெரிய பணி, புரியுதா? உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர பணி. அதற்கு அவர் முன்னெடுத்த முதல் முயற்சி என்ன, புரியுதா? முதல்ல பண்ண வேண்டியது என்னன்னா, முஸ்லிம்கள் இடத்துல இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் களையணும். அப்போ அவங்ககிட்ட ஏராளமான தீமைகள் இருந்துச்சு. அவங்க ஜெருசலம் அந்த பைத்துல் முகத்தஸை என்னவா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க? அவர்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய பிஸ்னஸ் தளமாக அவங்களுடைய காபத்துல்லா மாறப்பட்டுருச்சு, புரியுதா? அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிக்குவாங்கன்னா, பப்ளிக்குடைய கரன்சி எல்லாம் இருக்கும். இப்போ நீ வீடியோ கேம் விளையாட போறீல்ல, சவானா கார்டன் இங்கெல்லாம் போறீல்ல, அங்கே போனோம்னா நீ என்ன பண்ணும், பணத்தை கொடுத்து அவனுடைய காயின் வாங்கிக்கணும். பணத்தை கொடுத்து நீ அவனுடைய காயின் வாங்கிக்கணும். ஒரு ரூபா காயின் டைரெக்டாக போட்டீங்கன்னா வேலை செய்யாது, அவன் காயின் போட்டால் தான் வேலை செய்யும். அப்போ ஒவ்வொரு கேமாக போட்டு விளாட்றீங்களா, அதே மாதிரி தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பள்ளிவாசலுக்குள்ளே நீ வரணும்னா வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு டேபிள் போட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. நீ அங்கே வந்து அவங்ககிட்ட காயின் கொடுத்து ஊரில் இருக்கிற தங்க காசு வெள்ளி காசுலாம் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கோயிலுடைய சீல் வச்ச காசு அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, புரியுதா? நீ 10 தங்க காசு கொடுத்தீங்கன்னா அவங்க ஒன்று கொடுப்பான், புரியுதா? 10 தங்க காசு நீ கொடுத்தீங்கன்னா அவன் எத்தனை கொடுப்பான்? அந்த கோயில் சீல் வச்சது ஒன்று கொடுப்பான். அதை வச்சுட்டு நீ வந்து குர்பானி கொடுக்கணும்னு வச்சுக்கோ, அங்கேருந்து வெளியிலேருந்து நீ ஆடு வாங்கக்கூடாது. அங்கே உள்ளேயே இவங்க ஆடு விற்பாங்க. யார்? அந்த ஆலிம்கள் ஆடு விற்பாங்க. அந்த ஆடு இந்த காசுக்கு வராது. எந்த காசுக்கு? பப்ளிக் வச்சிருக்கிற காசுக்கு வராது. இந்த கோயிலுடைய காசுல மட்டும்தான் நீ வாங்க முடியும், புரியுதா? அது மாதிரி ஆடு மாடு ஒட்டகம் குருவி என்னென்னமோ வச்சுருந்தாங்க அவங்க. காணிக்கை எல்லாம் விற்கிற கடையும் அவங்களே போட்டு வச்சுருந்தாங்க. அந்த காணிக்கைக்கு டிரான்சாக்ஷன் நடுவில் ஒரு காயின் சிஸ்டமும் அவங்க பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் போட்டு அவங்க வச்சுருந்தாங்க. ஈசா நபி வந்தார், இதுதான் ஈமானாடா, மக்களை இப்படி தான் ஏமாத்துவீங்களாடா, அந்த மன்னர் ஏமாத்துறான், இந்த ராஜா ஏமாத்துறாங்கிறதெல்லாம் அப்புறம் பட்சம், அவன்லாம் அப்புறம் திருத்தலாம், முதல்ல நாம திருந்தணும், முதல்ல இதை ஒழிச்சு கட்டுங்க. நேராக வந்தார், டேபிள்லாம் பைபிளில் ஃபுல்லாக வரும், அது அந்த டேபிள்லாம் தள்ளி விடுவார். யூடியூப்லலாம் அந்த வீடியோலாம் இருக்கும். ஈசா நபி வந்து அந்த டேபிள்களை அப்படி தள்ளி விடுவார், அந்த காயின்லாம் இது பண்ணுவார், ஆலிம்களெல்லாம் பிடிச்சி காது மேலே அப்புவார். அவங்க மெயினாக சண்டை போட்டதே யாருக்குன்னா அவங்களுடைய உலமாக்கள் கூட தான், புரியுதா? நாளைக்கு அவர் ரெண்டாவது வாட்டி என்ட்ரி கொடுக்குறாருல, அப்பவும் அவருக்கு யார் எதிரியாக இருப்பாங்க? இதே உலமாக்கள் தான் இருப்பாங்க. அறிவில்லாத சில கெட்ட உலமாக்கள் என்னவா இருப்பாங்க? ஈசா நபிக்கு எதிராக செயல்படுவாங்க. ஏன்னா ஈசா நபி இவங்க உருவாக்கி இன்னைக்கும் என்ன ஆச்சு, இன்னைக்கு இஸ்லாமும் என்ன ஆகி போச்சு, சில பேருடைய வியாபார தளமாகி போச்சு. இதை வச்சா சம்பாதிக்கலாம், நல்ல காசு, வெல் செட்டில். புரியுதா? இன்னைக்கு ஒரு சகோதரர் ஒருத்தர் சொன்னார், ஒரு ஆலிமு வந்து ஆலிம்களுக்கு வந்து கம்மி சம்பளம் தரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆலிம்கள்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து அவர் ஒரு ஐடியா சொன்னார். என்ன ஐடியா சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஒரு பிஸ்னஸ் தரேன், என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் போய் நீங்கள் கடை கடையாக போட்டு வாங்க, கடை கடையாக போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்கும். மாச சம்பளம் உங்களுக்கு மஸ்ஜிதில் ஒரு 10 ரூபா தராங்கன்னா நீங்கள் ஒரு வெளியிலேருந்து ஒரு 10,000 15,000 சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. நல்ல ஐடியா தானே. இவங்களுக்கு வேலை என்ன இருக்குது? தொழுது முடிச்சோன்னே ஃப்ரீ ஆகிடுறோமா, நாமளும் பள்ளிவாசல் போகிறோமா, தொழுகிறோமா, வந்துடுறோம்ல. அவங்களும் தொழுகிறாங்களா, வந்துடுறாங்களா, ஏதோ ஒரு வேலை செய்யலாம்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காரு, இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது, ஏன்னா எங்களை போய் வேலை செய்ய சொல்கிறீங்க, எங்களுக்கு சம்பளம் சேர்த்தி கொடுங்க, புரியுதா, எங்களுக்கு சம்பளம் எங்கள் வேலையே இதுதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு. தொழு வைக்கிறது வேலை கிடையாது, அது ஒன் ஆஃப் the வேலை, புரியுங்களா? அதெல்லாம் வேற வேற வேலை வச்சு செஞ்சு அதன் மூலமாக சம்பளம் வாங்கினா அது தனி கணக்கு, புரியுதா? வெறும் தொழுகைக்கு மட்டும் தொழு வைக்கிறது மட்டுமே சம்பளம் வாங்குறது சரியான ஒரு நிலைப்பாடு கிடையாது. அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அப்போ மொத்தத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த மாதிரி அவங்க பிஸ்னஸ்லலாம் யார் எட்டி உதைக்கிறா? ஈசா நபி எட்டி உதைச்சாங்க. அதே மாதிரி அவங்க வட்டி கூட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வட்டி கூட்டு சாப்பிட்டது ஈசா நபி என்ன பண்ணுறாரு? எதிர்க்கிறார். ஏன்னா பணம் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல, அதான் ஃப்ரீயாக வருது. 10 தங்க காசு ஒரு மாதம் வேலை செய்ய வேண்டியது, ஒருத்தன் ஆடை இருக்கணும்னு வந்தவொடனே 10 தங்க காசு கொடுத்தான், ஒரு தங்க காசு கொடுத்தா மீதி 9 அதே வெயிட்டு தான், புரியுதா? நம்ம ஊர் மாதிரி கரன்சி டிரான்சாக்ஷன் இல்லை. இன்றைக்கி நடக்கிற அந்த டாலர் கூத்து இதுதான். நம்ம 70 ரூபா கொடுத்தா அவன் ஒரு வச்சுட்டு ஒரு நோட்டு கொடுக்குறானா $1, என்ன அது? இதே மொல்ல மாதிரித்தனம் தான், ஏமாத்து வேலை தானே அது. 70 ரூபா இந்தியாவை வாங்கிட்டு கொடுக்குறான், புரியுதா? அந்த மாதிரி நடக்கும்போது ஈசா நபி வந்து அவங்கள சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாமெல்லாம் சேர்ந்து உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரலாம் அப்படிங்கிற வேலையை சொன்னாங்க. இதே தான் ரசூல்லாவும் முஸ்லீம்களுக்கும் கொண்டு வந்தாங்க. அப்போ அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? தங்களை சரி பண்ணுறதுல முதல்ல தயாராக இருந்தாங்க. சரிங்க, எங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் முதல்ல விடுறோம், அதுக்கப்புறம் நாமெல்லாம் சேர்ந்து அபூஜஹில்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை விட வைப்போம் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் கெட்ட பழக்கத்தெல்லாம் அப்புறம் பேசலாம், முதல்ல அவங்கள காலி பண்ணலாம். யாரை? அந்த ராஜாங்களை எல்லாம் காலி பண்ணி முதல்ல உலகத்துக்கே ஆட்சி கொண்டு வரலான்னு. இப்போ உலக ஆட்சி இந்த கெட்டவர்கள் கையில் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? இதே ஏமாத்துற வேலை பெரிய லெவலில் நடக்கும், புரியுதா? நாளையிலேருந்து என்ன ஆயிரும்? 100 தங்க காசு கொடுத்தாதான் ஒரு தங்க காசு இவன் கொடுப்பான். வெளியூர் உள்ளூர்காரனே இப்படி மிளகா அரைக்கிறான்னா வெளியூர்லேருந்து ஒருத்தன் வந்து சிக்கனான்னு வச்சுக்கோ, என்ன போடுவான்? புரியுதா? அவங்ககிட்ட இன்னும் எக்ஸ்ட்ரா மிளகா அரைப்பான். அப்போ அந்த வேலை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஈசா நபி கடுமையான முயற்சி எடுத்தார். ஆனால் ஈசா நபியினால் இந்த ஆலிம்களை எதிர்த்து என்ன பண்ண முடியல? ஜெயிக்க முடியல. எதில் ஆலிம்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியல. இப்போ ஆலிம்கள் எவ்வளோ வெயிட்டானவங்கன்னு புரியுதா?
நபி இத்தனை அற்புதம் செஞ்சு நபிக்கே தண்ணி குடிக்க வைக்கிறாங்கன்னா புரியுதா? அந்த மஸ்ஜிது, அந்த மிம்பரு, அதெல்லாம் என்ன வெயிட்டுன்னு தெரியுதா? நம்மளை பார்த்து சொல்ற இவன் சொல்றது கேட்காதுன்னா நம்மெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. நீ என்னதான் நீ சூப்பரா பேசுனா இவரே அதாவது அற்புதமா பிறந்ததுலேருந்தே அற்புதம் பேசி என்ன வாழ்க்கையில இவர் வைக்கிற ஒவ்வொரு விஷயமும் அற்புதமா இருக்கு. இவர் சொல்றத நம்மள மக்கள், அந்த ஆலிம்கள் சொல்றதை கேட்டு இவர் வந்து ஏமாத்துறவர், இவர் சூனியக்காரர், இவர் மேஜிக் மேனு, இவர் பின்னாடி போகாதீங்கன்ற டைனமோ மாதிரின்ட்டாங்க அவரை. புரியுதா? அவர் வந்து ஒரு டைனமோ மாதிரியும் கிறிஸ்டியன் ஜோஸ் மாதிரி ஒரு ஆளுங்க, அவர் பின்னாடிலாம் போகாதீங்க, நாங்கள் தான் வந்து அப்பம் பாட்டன் காலத்துலேருந்து இருக்கிறோன்றது. இதுக்கு மேலே அவர்னால முடியல, ரொம்ப கடுப்பாயிட்டார். அப்போ அல்லாஹ் சொல்றான், இஸ்ராயலின் வழித்தோன்றல்கள் நிராகரிக்க முனைந்து விட்டதை ஈசா உணர்ந்த போது, ஈசா நபியை குஃப்ரு நிராகரிச்சிட்ட போது அல்லாவின் வழியில் எனக்கு உதவி புரிவோர் யார் என வினவினார். அப்போ அவர் என்ன பண்றாரு? நொந்து போயிட்டார். இனி பனி இஸ்ராயல்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அப்போ வெளியே போறார். வெளியே இருக்கிற மக்கள்கிட்ட போய் இவனுங்களை கழட்டி விட்டுடலாம். அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க? மக்காவாசிகளை நோக்கி வந்தாங்க, தாவா எடுத்து பேசி பேசி பார்த்தாங்க, ஏற்றுக்கலை. கடைசியாக எங்கே போனாங்க? வெளியே போனாங்க. வெளியே போனால் மக்கள் ஏற்றுக்குவாங்க. எப்பயுமே நபிமார்களுடைய பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் எடுபடாது அதிகமாக, வெளியூரில் எடுபடும். ஏன்னா உள்ளூரில் இருக்கிறவனுக்கு வந்து அசால்ட்டு, இவன் நம்ம கூட தானே இருந்தான், இவன்லாம் ஒரு ஆளா. இப்போ இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே இப்படி தான் நடக்கும். நம்ம கூட இருந்துட்டு, அதாவது நம்ம தப்பாக இருக்கிற வரைக்கும் நம்ம பேச்ச கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம திருந்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, இவன் திடீர்னு யோகியமாயிட்டான் நடக்கும். இவன் நம்ம கூட இருந்தவன், இவனுக்கு எப்படி திடீர்னு இப்படி ஒரு இது வந்துருச்சு அப்படிங்கிற அந்த பொறாமை அதெல்லாம் வந்துடும். இதே தான் இங்கேயும் நடக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? சமுதாயத்துக்கு வெளியே போகிறார். அங்கே வெளியே போகும்போது அங்கே ஒரு மீனவர்கள் இருக்கிறாங்க. அங்கே வந்து துணி துவைக்கிற சில ஏழைகள் இருக்காங்க. அவங்ககிட்ட பேசுகிறாரு. அவங்க ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அன்சாரிகள் ஏற்றுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி, புரியுதா? அந்த மாதிரி ஒரு சாலிடாக ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள்கள் என்ன பண்ணுறாங்க? ஈசா நபிக்கு பக்கபலமாக இருக்காங்க. அதில் 12 பேர் ரொம்ப சாலிடாக இருக்காங்க. இங்கே ரசூலாக்கு 10 பேர் இருந்தாங்களே, அது மாதிரி அங்கே ஒரு 12 பேர் அவங்க ரொம்ப சாலிடாக. ஈசா உணர்ந்த போது அல்லாவின் வழியில் எனக்கு உதவி புரிவோர் யார் என கேட்டார். அல்லாவுடைய பாதையில் எனக்கு யார் ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதற்கு ஹவாரிகள் பதிலளித்தார்கள். ஹவாரின்னா அவருடைய சஹாபாக்கள் பதிலளிச்சாங்க. நாங்கள் அல்லாவின் உதவியாளர்களாக இருக்கிறோம். இவர் கேட்கிறாரு, எனக்கு யார் ஹெல்ப் பண்ண போறீங்கன்ட்டு. அப்ப இவங்க என்ன சொல்லணும்? ஈசாவே நாம் உமக்கு உதவியாளராக இருக்கிறோம்னு சொல்லணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாவுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோங்கிறாங்க. இது என்ன அல்லாவுக்கு ஹெல்ப்பு?
ஈசா நபிக்கு ஹெல்ப் பண்ணு தான் வரணும். ஆனால் குரான்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாவுக்கே ஹெல்ப் பண்ணு, அல்லாவும் ஒத்துக்கிட்டான், ஆமாம் எனக்கு தான் ஹெல்ப் பண்ணுறீங்கன்ட்டான். இது என்ன அல்லாவுக்கு ஹெல்ப்? இதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய வேலை. ஏன்னா இந்த உலகத்தை சரி பண்ண வேண்டிய, அதாவது நேர்வழிப்படுத்த வேண்டிய வேலை யாருது? அல்லாவுது. புரியுதா? அல்லாஹ் தான் இந்த மக்களை எல்லாம் நேர்வழி கொண்டு வர வேலை. இந்த வேலை நபிமார்கள் செய்யும்போது அது அல்லாவுடைய வேலை. நபிமார்கள்ட்டிருந்து நாம் அந்த வேலையை செய்யும் போது அதே வேலை இப்போ நாம் செய்ய போகிறோம். புரியுதா? உண்மையிலே நாம் இந்த அல்லாவுடைய இந்த மார்க்கத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணி என்ன பணி? அல்லாவுடைய பணி. அல்லாவுடைய பணியில் நாம் அல்லாவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஏன் அல்லாவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்? அல்லாஹ்னால முடியலன்ட்டு கிடையாது. இந்த உலகம் மனிதர்களை கொண்டு இயங்கக்கூடியது. இப்போ மனிதர்களில் சில பேரை வச்சு தான் இந்த வேலை அல்லாஹ் செய்யணுன்ட்டு விதியில் எழுதிட்டான். அதனால் ஏதோ ஒரு மனிதன் இந்த விஷயத்தில் அல்லாவுக்கு வேலை செஞ்சு தான் ஆகணும். இந்த வேலைக்கு கிடைக்கிற பரிசு மாதிரி மறுமையில் வேற எந்த வேலைக்கும் கிடையாது. ஆனால் இந்த வேலையில் கிடைக்கிற செருப்படி மாதிரி வேற எந்த வேலையிலையும் கிடைக்காது. நீ தொழுவே, நோன்பு வையே, ஜக்காத் கூட எல்லாரும் உன்னை பாராட்டும். நீ ஹஜ்ஜுக்கு போ, கொண்டாந்து உன்னை முசாஃபா செய்வாங்க, உன்னை போர்த்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீ அல்லாவுடைய வேலை, அல்லாவுடைய வேலைன்னா பூமியில மக்களை சீர்திருத்தம் பண்ணுவது. இந்த வேலையை நீ செய்ய கையில் எடுத்தீன்னா ஈசா நபியை பார்த்து எப்படி அவங்களுக்கு கோபம் வந்துச்சோ அதே கோபம் உன்னை நோக்கி வரும். இதுக்காகத்தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் அடி வாங்கினாங்க, உத வாங்கினாங்க, நபிமார்கள் கொல்லப்பட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. நபிமார்களும் கொல்லப்படுவாங்க, நபியை போல் வேலை செய்பவர்களும் கொல்லப்படுவாங்க. அந்த மாதிரி வந்த ஒரு ரசூல் தான் ஈசா நபி. அவருடைய ஒர்க்கு முடியல, அதனால வானத்துக்கு போயிட்டாரு. மறுபடியும் வந்து அந்த ரிவிட்டை இவங்களுக்கு வைப்பாரு. அப்போ அவருடைய வாக்குறுதி என்ன? முழு உலகம் ஆட்சி பண்ணணும். இப்போ உலகம் பெருசாயிருச்சு, இப்போ உலகம் ரெடியா இருக்கு அவருக்கு தகுந்த மாதிரி. இப்போ அவர் வந்தாருன்னா பர்ஃபெக்டா இருக்கும். புரியுதா? இப்போ அவர் ஒரு இடத்துல நின்று பேசினா முழு உலகம் கேட்க வைக்க முடியும். அன்னைக்கு பேச கேட்க முடியுமா? இன்னைக்கு சேட்டலைட் இருக்கு, மீடியா இருக்கு, யூடியூப்ல ஒரு கிளிப் போட்டாருன்னா உலகம் பூரா உட்காந்து ஒரே நாளில் 200 700 கோடி வியூ வாங்க வைக்க முடியும். புரியுதா? 700 கோடி வியூ இன்னைக்கு வாங்க முடியும். இன்னைக்கு வந்தாருன்னா ஒரு வேர்ல்டு லீடர். அன்னைக்கு அவர்னால அவ்வளோ உலகம் பூரா கவர் பண்ணியிருக்க முடியாது. இப்போ இதுக்காகத்தான் ஈசா நபி அல்லாஹ் என்ன பண்ணா, ப்ரொடெக்ஷன் பண்ணா. இதுதான் அவருடைய ஸ்டோரி. நிச்சயமாக நாங்கள், அப்போ அவர் என்ன சொல்றாங்க அந்த ஹவாரியன்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்கு உதவியாளர்களாக இருக்கிறோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தயாராக இருக்கோம், நாங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கோம், நாங்கள் நம்புகிறோம், மற்றவங்களை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நிச்சயமாக நாங்கள் இறை ஆணைக்கு முற்றிலும் அடிபணிந்து நடக்கும் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள். நாங்கள் அல்லாஹ் மேலே சத்தியமாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்வோம். இது சஹாபாக்கள் வந்து ரசூலாட்ட பையத் செஞ்சாங்க. அது மாதிரியான ஒரு பையத் இது. எங்கள் இறைவனே, நீ இறக்கி அருளிய கட்டளைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இந்த தூதரையும் பின்பற்றுகிறோம். எனவே நீ எங்கள் பெயர்களை சத்தியத்திற்கு சான்று வழங்குவோருடன் சேர்த்து எழுதுவாயாக. பிறகு இஸ்ராயலின் வழித்தோன்றல்கள் ஈசாவிற்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டினார்கள். அதற்கு பதிலாக அல்லாவும் தகுந்த திட்டங்களை தீட்டினான். மேலும் இத்தகைய திட்டங்களை தீட்டுவதில் அல்லாஹ் அனைவரை விடவும் வல்லவன். அப்போ ஈசா நபிக்கு எதிராக இவங்க என்ன பண்ணாங்க? பனி இஸ்ராயல்கள் எங்களை கழட்டி விட்டு தனியாக டீம் சேர்த்துறியா, அப்போ நாங்கள் போய் அல்லாட்ட மாட்டுறதுக்கா? அவங்க அப்படி பிளானிங், நாங்கள் போய் அல்லாட்ட மாட்டுறதுக்கா? அப்போ சதி திட்டம் தீட்டினாங்க. என்னென்ன சதி திட்டம் தீட்டினாங்க? அவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஈசா நபி எங்களை விட்டுட்டு அவர் வந்த வேலையை செஞ்சிட்டாருன்னா நாங்கள் அல்லாட்ட குற்றவாளியை மாட்டிக்குவோம். ஆனால் நாங்கள் திருந்துறதுக்கு தயார் இல்லை. ஈசா நபி வேலை செய்யக்கூடாது. அப்போ ஈசா நபி என்ன ஆகணும்? ஈசா நபி இருக்கக்கூடாது. ஆனால் அவர் ரசூல், அவரை கொல்ல முடியாது. கொல்ற ரிஸ்க்கு நாங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா ரசூலை கை வச்சா எவன் வைக்கிறானோ அவன் காலி. ரசூல் மேலே கை வச்சா எவன் வைக்கிறானோ அவ்வளோ காலி. அப்போ அந்த ஊரில் எப்படி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, ரோமுடைய அந்த ஹெர்குலிஸ் இருந்தான்ல, அந்த உமர் சீரீஸில் வரும்ல, ஹெர்குலிஸ் ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, கடைசியாக சொல்லுவான்ல, அபூ சுஃபியான்ட்ட பேசுவான்ல, அவனுடைய ரோல், அவனுடைய ஆட்சி கீழே தான் ஜெருசலம் இருந்துச்சு. சரியா? அவனுடைய ஆட்சி கீழே தான் ஜெருசலம் இருந்துச்சு. யூதர்கள் அடிமையாக தான் இருந்தாங்க. அதாவது அவனுடைய ஆட்சிக்கு கீழே வாழக்கூடிய சாதாரண மக்களாக தான் இருந்தாங்க. அவங்க ஆட்சியாளர்களாக இல்லை. அவங்கக்கிட்ட பள்ளிவாசலுடைய நிர்வாகம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ராஜா வந்து அவங்ககிட்ட என்ன பேசியிருந்தாங்க, டீலு, நீங்கள் எனக்கு டேக்ஸ் கூட்டுங்க, புரியுதா? எனக்கு வேண்டியது என்ன? டேக்ஸு. நீங்கள் டேக்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துடணும். யார்? யூதர்கள் கொடுத்துடணும். நீங்கள் விரும்புகிற மாதிரி நீங்கள் வாழ்ந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பிரச்சனையை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் யாரையாவது குற்றவாளின்னு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அவனுக்கு தண்டனை கொடுப்பேன். தண்டனை கொடுக்குற உரிமை யாருக்கு இல்லை? அந்த பனி இஸ்ராயல்களுக்கு இல்லை. ஏன்னா ஆட்சியாளர் தான் தண்டனை கொடுக்கணும். இப்போ நாம வந்து இப்போ ஒருத்தன் திருடினா கூட நாம் என்ன பண்ண முடியும்? போலீஸில் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போலீஸு அவன் திருடினானா இல்லையான்னு பனிஷ்மெண்ட் கொடுக்கும். என் கண்ணு முன்னாடி திருடி இருந்தாலும் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமா? தர முடியாது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் அங்கேயே இருந்துச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஈசா நபியை கொல்லணும். டைரக்டாக கொல்ல முடியாது. மரண தண்டனை, ஒரு பழியை போட்டு அவர் மேலே மரண தண்டனை கொடுங்க.
அந்த மாதிரி ஒரு பழி யார் மேலே போட்டாங்க? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மேலே போட்டு யஹ்யா நபியை முடிச்சு கட்டியாச்சு. விபச்சாரம் பண்ணாருன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பொண்ணை வச்சு இவர் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி பழியை போட்டு இவரை வந்து கொன்று காலி பண்ணியாச்சு. ஒரு ஆள் காலி, ரூட்டு கிளியர். ஜக்கரியா நபியும் செத்துட்டாரு. இப்போ இருக்கிறது லைவ்ல ஈசா நபி மட்டும்தான். எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட சொல்லி இவர் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லி மக்களையும் ஏமாற்றி வச்சாச்சு. ஆனால் இவர் வெளியே போய் வேலை செய்கிறாரு, எங்களை கழட்டி விட்டுட்டு வேலை செய்கிறாரு. இப்போ எதையாவது பண்ணி இவரை காலி பண்ணணும். இப்போ இருக்கிற ஒரே வழி என்னன்னா, ரோம் இருக்குல்ல, இவர் கொடுக்கப்பட்ட வேலை என்ன? உலகத்தில் இருக்கிற எல்லா ஆட்சியும் தூக்கிட்டு அல்லாஹ்வுடைய ஆட்சியை கொண்டு வரணுன்ட்டு. அப்போ அதுதான் வேலை வருது. ஏன்னா ரசூலுக்கு அதுதான் வேலைங்கிறது இவங்களுக்கு புரியும், புரிஞ்சு போச்சு. சரியா? அப்போ அந்த இடத்துல அவர் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரோம் மன்னர்கிட்ட இவர் எதுக்கு திரும்ப வந்திருக்கிறாரு, உங்கள் ஆட்சியெல்லாம் நவுத்திட்டு இவர் ஆட்சி பண்ண பார்க்குறாரு. பைபிளில் ஃபுல் ஸ்டோரி வரும். இவர் வந்து யூதர்களுடைய ராஜான்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிறாரு ஊருக்குள்ள அப்படின்லாம் நிறைய வரும் ஸ்டோரி. அது இன்ஷால்லா ஒரு ஈசா நபியுடைய வரலாறு ஒரு தனியாக ஒரு இதில் நம்ம ஒரு நாளைக்கு பார்ப்போம். அப்போ இதில் என்ன அப்படின்னா, எப்படியாவது போட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அந்த ட்ரையில் வந்து அவங்க எப்படிலாம் ட்ரை பண்ணாங்கன்னா, ஈசா நபிக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்கறது ரோம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? ரோமுடைய ராஜா கொடுக்கணும். ரோமுடைய ராஜாவுக்கு இவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தா இவர் செத்துருவார். யாரு? ஈசா நபி செத்துருவார். ஈசா நபி காலி. ரசூலை கொன்னதுனால ரோம் என்ன ஆயிரும்? ரோம் அழிக்கப்பட்டுரும். ரோமுடைய மன்னர் ஆட்சி அழிக்கப்பட்டுரும். ஏன்னா ரசூலை அவன் கை வைக்கிறான்னு அவன் டோட்டலாக அவுட்டா, ஃபிரௌன் அவன் டோட்டல் படையும் அவுட்டா. அப்போ ரோமுடைய டோட்டல் போட்டு. இப்போ ஜெருசலம் இருக்கு, ஜெருசலமுடைய ஆட்சி இருக்கு, நாங்கள் இருக்கோம். நோ ஈசா நோ ரோமு, எங்களுக்கு ஆட்சி. எப்படி பிளானிங்? இவரை வச்சு அவரை அடிக்க வச்சிடுறது, அவர் அவுட்டு. அவரை அடித்த குற்றத்துக்கு அல்லாஹ் கிட்ட இவங்க அவுட்டு. புரியுதா இல்லையாடா? ரோம் அழிஞ்சிருங்க, இவரும் ஆயிருச்சு. இப்போ ஊருக்குள்ள ஆட்சியும் இல்லை, இடைஞ்சல் பண்றதுக்கு நம்மளை திருத்துறதுக்கு ஈசாவும் இல்லை. இப்ப இருக்கிறது நாமளும் பப்ளிக்கும். இவங்களை எப்படி கூமுட்டை ஆக்குறங்கிற வித்தை நமக்கு நல்லா தெரியும். இதுல நாம எக்ஸ்பர்ட்டு, இதுபடி நாம ஆட்சி பண்ணிட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு என்ன பண்றாங்க, ஈசா நபி வரும்போது ரோமுடைய அந்த பப்ளிக், ரோம் வந்து மன்னர் வர்றான், அந்த அந்த மந்திரிகள் இவங்கெல்லாம் இராணுவம்லாம் வருது வரி வசூல் பண்றதுக்கு. அந்த டைம்ல ஈசா நபியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, ராஜாவுக்கு டாக்ஸ் கட்டலாமா அப்படின்னு கேட்கறது. இப்போ ஷரியத்துப்படி என்ன, கட்டக்கூடாது. ஏன்னா அவன் அநியாயக்கார ராஜா.
அவன் அநியாயக்கார ராஜா, அவனுக்கு எப்படி டேக்ஸ் கட்டலாம்னு நபி சொல்லுவாரா? நபி சொன்னா அல்லாவுக்கு எதிராக அவர் பேசினதா ஆயிரும். கட்டக்கூடாதுன்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசினதா ஆயிரும். இப்போ அவருக்கு செக் வைக்கிறாங்க, புரியுதா? அப்படி மாட்ட விடுறாங்க. இப்படி வந்த உடனே ஈசா நபி வர்றாரு. ஈசா நபி வந்துட்டு டேக்ஸ் கொடுக்கலாமா அப்படிங்கிறார். எந்த டேக்ஸு அப்படிங்கிறார் ஈசா நபி. என்ன டேக்ஸு அப்படிங்கிறார். எந்த காசு கொடுக்குறீங்கன்றார். இந்த காசு தான் அப்படிங்கிறார். அந்த காசுல என்ன இருக்கு? சீசருடைய படம் போட்டிருக்கு. சீசருங்கிற அந்த ராஜாவுடைய நேம், அந்த பதவியோட நேம், புரியுதா? சீசருன்னா ரோமுடைய ஹெட்டுன்னு அர்த்தம், புரியுதா? சீசருடைய படம் போட்டிருக்கு. அவர் பார்க்குறாரு, சீசர் படம் தானே போட்டிருக்கு, அவர் படம் போட்டது அவருக்கு கொடுங்க, கர்த்தருடையது கர்த்தர் கொடுங்க. இந்த காயினை அழிச்சிட்டு உண்மையில வேற ஒரு காயின் வரும். அந்த காயின் வரும்போது அந்த டேக்ஸ் அல்லாஹ் கொடுத்தா போதும். அது மீனிங் என்ன? இது சீசர் போட்ட டேக்ஸு, இது சீசருக்கு கொடுங்க, சீசர் எடுத்து சீசருக்கு கொடு, அல்லாஹ்வுது எடுத்து அல்லாஹ்வுக்கு கொடுன்றது. இது அல்லாஹ்வுடைய ஆட்சியா? இந்த கருமத்துல இவனுக்கு தான் டேக்ஸ் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு டெக்னிக்கா பதில் சொல்லிட்டு போறாரு. அந்த இடத்துலலாம் அவர் அழிக்கிறாரு. அதே மாதிரி நிறைய இடத்துல இவர் மேல கொண்டு போய் புகார் கொடுத்துட்டே இருப்பாங்க. இவர் திருடிட்டாருங்க, இவர் இது பண்ணிட்டாருங்க, அவர் அது பண்ணிட்டாருங்க. ரோம் வந்து கோர்ட்டில் நிப்பாட்டி விசாரிப்பான், ஒன்றும் இருக்காது. ஏப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படிமா. ஒவ்வொரு கேஸ்லையும் இப்படி மாட்டை விட்டுட்டே இருப்பாங்க. அவரும் ஒவ்வொரு கேஸ்லையும் வெளியே வந்துக்கிட்டே இருப்பார். இது ஒரு பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், பனி இஸ்ராயலின் வழித்தோன்றல்கள் ஈசாவுக்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அல்லாவும் தகுந்த திட்டங்களை தீட்டினான். ஒவ்வொரு திட்டத்தையும் கவுண்டர் கொடுத்து அல்லாஹ் என்ன பண்ணான், வெளியே கொண்டு வந்துட்டே இருந்தான். மேலும் இத்தகைய திட்டங்களை தீட்டுவதில் அல்லாஹ் அனைவரையும் விட வல்ல. ரசூலுக்கு அதான் சொன்னல, ரசூலை வந்து பிளாக் பண்ணவே முடியாது. அவருக்கு வந்து நீ மைண்ட் கேம் விளாட்னா அவர் மைண்ட் கேம்ல ஜெயிப்பார். நீ கையில் விளாண்டேன்னா கையில் ஜெயிப்பார். நீ கத்தியில் விளாட்னா கத்தியில் ஜெயிப்பார். நீ என்ன அவரை வந்து என்ன ரூட்லேயும் தோக்கடிக்கவே முடியாது. எல்லாத்த விட செம மேட்ரு, தஜ்ஜாலு களத்தில் இருப்பான், ஈசா நபி ஒன்றும் பண்ண முடியாது. அவரை பார்த்து தஜ்ஜால் ஓடுவானா அப்போ பார்த்துக்கோ. உலகத்தில் மிகப்பெரிய பவர் யாரு? தஜ்ஜால் தான். இன்னைக்கு இருக்கிற அல்லாவுடைய விரோதிகள்ல மிகப்பெரிய பவர் சக்திசாலி யாரு? தஜ்ஜால் தான். அவனே ஈசா நபியை பார்த்தவொடனே முடிஞ்சுக்குவான், இனி கேம் ஓவர். புரியுதா? இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும்.